இது போன்ற பல செய்திகளை பெறுவதற்கு இந்த YouTube Channel-ஐ SUBSCRIBE செய்யவும். நீங்கள் இந்த தமிழ் செய்திகளை இப்பொழுது SPOTIFY-யிலும் கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும். மேலும் நீங்கள் நமது சேனலின் மெம்பர் ஆக வேண்டுமெனில் ஜாயின் என்ற பட்டனை கிளிக் செய்து உங்களுக்கு விருப்பமான லெவலை தேர்வு செய்து கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
வெளிப்படுத்தின விசேஷம் ஐந்தாம் அதிகாரத்தில் உள்ள நான்கு ஜீவன்களை விளக்கவும் விளக்கி கூறவும். சகோதரன் நெவில், நீர் அதை சரியாக எடுத்து வைத்திருந்தால் அல்லது உங்களில் சிலர் வெளிப்படுத்தின விசேஷம் ஐந்தாம் அதிகாரத்தை எடுத்திருந்தால் நாம் இதை ஒரு நிமிடம் அப்படியே வாசிப்போம். அது இங்கு ஒரு அழகான காட்சியாய் உள்ளது. இதோ நான் இதை எடுத்துவிட்டேன். வெளிப்படுத்துகிற விசேஷம் ஐந்தாம் அதிகாரம். அன்றியும் உள்ளும் புறமும் எழுதப்பட்டு ஏழு முத்திரைகளால் முத்திரிக்கப்பட்டிருந்த ஒரு புஸ்தகத்தை சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருடைய வலதுகரத்திலே கண்டேன். இப்பொழுது அந்த இடமல்ல, நான் இன்னும் சற்று முன்னோக்கி செல்ல வேண்டும். நான்கு ஜீவன்கள். நாம் பதினான்காவது வசனத்தை பார்ப்போம். சரி ஐயா, இப்பொழுது நாம் இங்கே பார்ப்போம். அது சரி. இப்பொழுது நாம் இங்கே பனிரெண்டாவது வசனத்தில் துவங்குவோம். இல்லை, நான் நினைக்கிறேன் அதற்கு நான்கு ஜீவன்களும் ஆமேன் என்று சொல்லின. இல்லை, அதற்கு சற்று பின்னால் உள்ள இடத்தில் உள்ளது. சகோதரன் நெவில், பின்னும் நான் சத்தத்தை கேட்டேன். நாம் அப்படியே ஒரு நிமிடத்தில் அதை பார்ப்போம். நான் சற்று முன்னர் அதை வாசித்துக் கொண்டிருந்தேன். ஓ, இதோ நமக்கு கிடைத்து விட்டது. நாம் ஆறாவது வசனத்தில் துவங்குவோம். ஐந்தாவது வசனம். அப்பொழுது மூப்பர்களில் ஒருவன் என்னை நோக்கி, நீ அழவேண்டாம், இதோ யூதா கோத்திரத்து சிங்கமும் தாவீதின் வேருமானவர் புஸ்தகத்தை திறக்கவும் அதன் ஏழு முத்திரைகளையும் உடைக்கவும் ஜெயங்கொண்டிருக்கிறார் என்றான். அப்பொழுது இதோ அடிக்கப்பட்ட வண்ணமாய் இருக்கிற ஒரு ஆட்டுக்குட்டி சிங்காசனத்திற்கும் நான்கு ஜீவன்களுக்கும் மூப்பர்களுக்கும் மத்தியிலே நிற்க கண்டேன். அது ஏழு கொம்புகளையும் ஏழு கண்களையும் உடையதாயிருந்தது. அந்த கண்கள் பூமி எங்கும் அனுப்பப்படுகிற தேவனுடைய ஏழு ஆவிகளேயாம். நீங்கள் அந்த கேள்வியை அப்படியே வைத்திருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நான் அதற்கு இங்கு ஒரு நிமிடத்தில் பதிலளிக்கவில்லை என்றால் நீங்கள் அதை மீண்டும் திரும்ப கொண்டு வர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அப்பொழுது நான் ஆட்டுக்குட்டியானவருக்கு இருந்த ஏழு கண்களின் ஏழு ஆவிகள் என்பதன் பேரில் தொடர்ந்து பேச விரும்புகிறேன். ஓ, அது உண்மையாகவே அழகான காரியமாய் உள்ளது. பரவாயில்லை. நாம் இப்பொழுது இந்த சகோதரனுடைய கேள்வியை பார்க்க வேண்டும். சரி, அதை இப்பொழுது மறந்து விடாதீர்கள். அந்த ஆட்டுக்குட்டியானவர் வந்து சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்தவருடைய வலதுகரத்தில் இருந்த புஸ்தகத்தை வாங்கினார். அந்த புஸ்தகத்தை அவர் வாங்கின போது அந்த நான்கு ஜீவன்களும் இருபத்தி நான்கு மூப்பர்களும் தங்கள் தங்கள் சுரமண்டலங்களையும், இப்பொழுது நீங்கள் கவனிப்பீர்களேயானால் அதுதான் இங்குள்ள அந்த நான்கு ஜீவன்கள். இப்பொழுது நாம் தொடர்ந்து சற்று மேற்கொண்டு வாசிப்போம். சுரமண்டலங்களையும் பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களாகிய தூபவர்க்கத்தால் நிறைந்த பொற்கலசங்களையும் தேவரீர் பாத்திரராயிருக்கிறீர். புதிய பாட்டை பாடினார்கள். தொடர்ந்து அவர்களுடைய ஆராதனை கர்த்தருக்கே. இப்பொழுது வெளிப்படுத்தின விசேஷத்தில் உள்ள இந்த நான்கு ஜீவன்களும் நீங்கள் அவைகளை கவனிப்பீர்களேயானால் ஒவ்வொரு இடத்திலும் வேத வாசகர்களாகிய நீங்கள் அந்த மனிதன் இந்த ஒலிப்பதிவினை கேட்கப் போகிறார். அந்த நான்கு ஜீவன்களும் அவைகள் நான்கு முகங்களை உடையவைகளாயிருந்தன. ஒன்று ஒரு மனித முகத்தை போன்றதாயிருந்தது, மற்றொன்று ஒரு காளை முகத்தை போன்றதாயிருந்தது, மற்றொரு முகம் ஒரு கழுகை போன்றிருந்தது, மற்ற முகமோ ஒரு சிங்கத்தை போன்றிருந்தது. அவைகள் ஒருபோதும் பின்னோக்கி செல்லவில்லை. அவைகளால் பின்னோக்கி செல்ல முடியாதிருந்தது. பண்டைய வெளிப்படுத்தின விசேஷ புத்தகத்தை அவர்கள் அநேக ஆண்டுகளுக்கு முன்னர் அதை கற்றபோது, நான் இங்கே இந்த வெளிப்படுத்தின விசேஷ புத்தகத்தின் பேரில் ஏறக்குறைய இரண்டு ஆண்டுகள் பிரசங்கித்தது எத்தனை பேருக்கு நினைவிருக்கிறது? அதிகம் பண்டைய காலத்தவர்களை நினைவில் வைத்திருக்கிறீர்கள். பாருங்கள், அவைகளால் பின்னோக்கி செல்ல முடியவில்லை. ஏனென்றால் அவைகள் சென்ற ஒவ்வொரு வழியிலும் அவைகள் முன்னோக்கியே சென்று கொண்டிருந்தன. அவைகள் இந்த விதமாய் சென்றதானால் அவைகள் ஒரு மனிதனைப் போல சென்று கொண்டிருந்தன. அவைகள் இந்த விதமாய் சென்றதானால் அவைகள் ஒரு சிங்கத்தைப் போல சென்று கொண்டிருந்தன. இந்த விதமாய் சென்றால் அவைகள் கழுகை போல சென்று கொண்டிருந்தன. அவைகள் இந்த விதமாய் சென்றால் அவைகள் காளையைப் போல சென்று கொண்டிருந்தன. பாருங்கள், அவைகளால் பின்னோக்கி செல்ல முடியவில்லை. அவைகள் எல்லா நேரத்திலும் முன்னோக்கியே சென்று கொண்டிருந்தன. இப்பொழுது இந்த நான்கு ஜீவன்கள், இப்பொழுது இதை துரிதமாக பார்ப்போம், ஏனென்றால் நான் இதன் பேரில் நீண்ட நேரம் தரித்திருக்க விரும்பவில்லை. ஆனால் நான்கு ஜீவன்கள் வேதாகமத்தில் மிருகம் வல்லமையை குறிக்கிறது. இந்த ஜீவன்கள் அங்குள்ள ஏரியில் இல்லை, எங்கோ சமுத்திரத்திலிருந்து எழும்பி வந்ததல்ல. ஆனால் இந்த ஜீவன்கள் தேவனுடைய சிங்காசனத்தில் இருந்தன. அவைகள் தேவனை ஆராய்த்துக் கொண்டிருந்தன. அந்த நான்கு ஜீவன்களும் பூமியிலிருந்து எழும்பி வருகிற நான்கு வல்லமைகளை பொருட்படுத்துகின்றன. அந்த நான்கு வல்லமைகளும் நான்கு சுவிசேஷங்களாயிருந்தன. மத்தேயு, மார்க்கு, லூக்கா மற்றும் யோவான். ஒன்று மற்றொன்றோடு முரண்படுகிறதில்லை. அவைகளில் ஒன்று சுவிசேஷமோ ஒரு சிங்கத்தைப் போல புறப்பட்டு செல்கிறபடியால் அது கண்டிப்பானதாய் உள்ளது, அது தைரியமானதாய் உள்ளது. சுவிசேஷம் ஒரு சிங்கத்தைப் போல தைரியமானதாய் உள்ளது. அது ஒரு சிங்கத்தைப் போலவே ஒரு ராஜாவாய் உள்ளது. அது மனித முகத்தைப் போல செல்லுமானால் அது ஒரு மனிதனைப் போன்று தந்திரமும் புத்திசாலித்தனமுமாய் உள்ளது. அது கழுகை போல செல்லுமானால் அது துரிதமான சட்டைகளோடு மிக உயரத்திற்கு செல்வதாய் உள்ளது. அது அதாவது நான் என்ன பொருட்படுத்தி கூறுகிறேன் என்று புரிகிறதா? அது காளையைப் போல செல்லுமானால் அது பணிபுரிகிற குதிரையாய் இழுக்க முடிந்ததாய் உள்ளது. பணிபுரியும் காளையாய் சுவிசேஷ பாரத்தை இழுக்கிறது. நான்கு ஜீவன்களும் நான்கு வல்லமைகளாயிருந்தன. அவைகள் மத்தேயு, மார்க்கு, லூக்கா மற்றும் யோவான் என்பவைகளாயிருந்தன. இந்த நான்கு சுவிசேஷங்களும் தேவனுடைய பிரசன்னத்தில் வெளியே வட்டமிட்டுள்ளன. நீங்கள் கவனித்திருப்பீர்களேயானால் அவைகள் முன்னாலும் பின்னாலும் கண்களை உடையவைகளாயிருந்தன.
அவைகள் அது எங்கெல்லாம் சென்றதோ அதனை பிரதிபலித்தது. அவைகள் எங்கெல்லாம் சென்று கொண்டிருந்தன என்பதை அவைகள் கண்டன. அது வெளியே செல்கிற விதமாக அந்த சுவிசேஷங்களின் வல்லமையும் உள்ளது. அது ஒரு மனிதனின் புத்திசாலித்தனத்தை பெற்றுள்ளது. அது கழுகின் வேகத்தை பெற்றுள்ளது. அது காளையை போன்று வல்லமையை, இழுக்கும் வல்லமையை, பாரம் சுமப்பதாய் உள்ளது. அது ஒரு சிங்கத்தின் கண்டிப்பையும் தைரியத்தையும் பெற்றுள்ளது. பாருங்கள், அவை நான்கு சுவிசேஷங்களாய் உள்ளன. அவைகளே வெளிப்படுத்துகிற விசேஷம் நான்காம் அதிகாரத்தில் உள்ள நான்கு வல்லமைகளாய் உள்ளன.